வீடியோ பக்கம் வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. மலாட்டை களை கொத்தந்தில் மருந்து போட்டு தண்ணி பாசறதுக்காக ஊருக்கு கிளம்புனேங்க. ரெகுலராக போகிற பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் திண்டிவனம் போகிற பஸ்ஸை பிடிச்சி கோடிப்பக்கன்ற ஊரில் இறங்கி எங்கள் ஊர் பஸ் பிடிச்சி போனோம். அங்கே டைமுக்கு பஸ்ஸே கிடையாதுங்க. பதினொன்றரை மணி வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்த பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போய் சேர்றதுக்கே பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் போயிட்டு நான் மருந்தை வாங்கிட்டு வந்து கொல்லிக்கு போய் சேர்றதுக்கு ஒரு மணி ஆயிடுச்சுங்க. முதல்ல நான் போனதும் மல்லாட்டிக்கு மருந்தை போட்டுட்டு மோட்டரை கிளப்பி முதல்ல மல்லாட்டிக்கு நான் மடைய வச்சுட்டேன். இன்றைக்கி வந்ததே ரொம்ப லேட்டுங்க, ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நான் மல்லாட்டிக்கு பூஞ்செடிக்கு எல்லாத்துக்குமே நான் தண்ணி பாய்ச்சிட்டு சாயந்தரத்துக்குள்ளே ஊருக்கும் கிளம்பணும். அதனால நான் சீக்கிரமாக மோட்டரை கிளப்பி மல்லாட்டிக்கு முதல்ல மடைய வச்சுட்டேன். இதுக்கப்புறம் போயிட்டு நான் பூஞ்செடிக்கும் மருந்து வச்சு தண்ணி பாய்ச்சணுன்றதுனால இதில் பாய்ஞ்சிக்கிட்டே வர கேப்பில் போயிட்டு நான் பூஞ்செடிக்கும் மருந்து வச்சு தண்ணி பாய்ச்சிட்டு கிளம்பணுங்க இன்றைக்கி ஊருக்கு. அதுக்கப்புறம் வந்து பூஞ்செடிக்கு நான் மருந்து வச்சேங்க. இந்த வருஷம் இந்த செடியை ஏன்டா நட்டான்ற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா இதில் மணல் அடிச்சுன்னு வந்து விட்டுடுச்சு. நான் தண்ணி பாய்ச்சிட்டு போனால் ரெண்டு நாள் கூட தாங்க மாட்டேங்குதுங்க, உடனே காஞ்சி போகுது. இங்கே தண்ணி பாய்ச்சறதுக்கு ஆள் யாரும் கிடையாது. நான் தாங்க போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அங்கே பையன் இந்த வருஷம் பத்தாவது படிக்கிறான்றதுனால அவனையும் நான் பார்த்துக்கணும், இங்கேயும் நான் அடிக்கடி வந்துட்டு போகணுன்றதுனால இந்த வருஷம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. போன வருஷம்லாம் அந்த அளவுக்கு கஷ்டமாக இல்லைங்க. எதுக்காகன்னு போன வருஷம் பையன் நைன்த்து தான் படிக்கிறான்றதுனால இந்த வேலையெல்லாம் நான் ரெண்டு நாள் தங்கியாச்சும் செஞ்சுட்டு போவேன். இந்த வருஷம் அப்படிலாம் கிடையாதுங்க. வந்தால் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் ஒரே நாளில் நான் செஞ்சுட்டு திரும்பி ரிட்டன் நான் போக வேண்டியதாக இருக்குதுங்க. அப்போ தாங்க நான் ரெண்டு நாளாச்சும் அவங்க கூட இருந்துட்டு வர முடியும். காலையிலே நான் ஊருக்கு கிளம்பும் போதும் சாப்பிடாம கிளம்பி வந்தேங்க. மதியம் நான் வீட்டுக்கு வந்ததும் அம்மா ஏரி வேலைக்கு போயிட்டாங்க, வீட்டில் இல்லை. சரி நான் வேலையை சீக்கிரமாக முடிக்கணும்னு நான் சாப்பிடாம கிளம்பி கொல்லிக்கு வந்துட்டேங்க. அம்மா வீட்டுக்கு வந்ததும் நான் வந்திருந்தது தெரிஞ்சதும் உடனே அவங்க சாப்பாட்டை எடுத்துகிட்டு கொல்லிக்கு வந்திருந்தாங்க. இதுதாங்க பிள்ளைங்களோட அருமை பெற்றவங்களுக்கு தான் தெரியுன்ற மாதிரி எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி அம்மா மாங்காவில் வெல்லம் போட்டு செஞ்சு வச்சுருந்தாங்க. இது வந்து நாங்கள் கூழுக்கு அடிக்கடி செஞ்சு தருவாங்க. இது ரொம்ப பிடிக்குங்க எங்களுக்கு. அதே மாதிரி தொட்டுக்க இன்றைக்கும் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அவங்க எனக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க தோட்டத்தில் போய் பூ பறிக்கிறதுக்காக அவங்க கிளம்பி போயிட்டாங்க. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு இருந்த மலாட்டைக்கும் பூஞ்செடிக்கு எல்லாத்துக்குமே தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டு தோட்டத்துக்கு கிளம்பி போனேங்க. இங்கே பாருங்கள், இவ்வளவும் ஃபுல்லாக அம்மா மட்டும் பறிக்க முடியாதுங்க. பாதி பூ நான் வர்றதுக்குள்ளே அவங்க பறிச்சுட்டாங்க. மீதி இருக்கிறத நானும் அம்மாவும் சேர்ந்து இன்றைக்கி பறிச்சுட்டு போகலாமே. அம்மா மட்டும் தனியாக பறிக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குங்க அந்த பூ பறிக்கும்போது. அதனால் அவங்க கூட ஹெல்ப் பண்ணிட்டு போகலாம், எந்நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட நானும் போய் சேர்ந்து பறிச்சேங்க. அம்மாவும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா பூவையும் பறிக்கிறதுக்கே சாயந்தரம் ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நான் திரும்பவும் ஊருக்கு கிளம்பணும். இப்போல்லாம் ஊருக்கு வர்றது அவ்வளோ ஈஸியாக இல்லைங்க. ஏன்னா காலையில் வரும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டனோ அதே மாதிரி தாங்க சாயந்தரம் வரும்போதும் இப்போ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ரெகுலராக நைட்டு எட்டு மணிக்கு ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸு ஸ்ட்ரைட்டாக பாண்டிச்சேரிக்கு வருங்க, எங்கேயும் நம்ம இறங்க தேவையில்ல. இப்போல்லாம் அந்த பஸ்ஸு சரியாக வர்றதே கிடையாதுங்க. அதனால திரும்பவும் நான் கோடிப்பக்கன்ற ஊருக்கு வந்துட்டு திரும்பவும் பாண்டிச்சேரிக்கு வர பஸ்ஸை பிடிச்சி நான் ஊருக்கு வந்து சேர்றதுக்கே நைட்டு பத்து மணிக்கிட்ட ஆயிடுதுங்க.
இப்படி தாங்க கஷ்டப்பட்டு எங்கள் ஊருக்கு போயிட்டு நான் வேலை செஞ்சுட்டு திரும்பி ரிட்டர்ன் நான் வந்துட்டுருக்கிறேன். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.